ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு. இறை இயேசுவில் பிரியமுள்ள பாசத்திற்குரிய இறை மக்களே, இன்றைக்கு நம்முடைய தாய் திரு அவை அகமகிழ்ந்து கொண்டாடுகிற விழா இயேசுவின் திரு இருதய பெருவிழா. இயேசுவின் திரு இருதய பெருவிழா நம்முடைய ஆத்மார்த்தமான நம்முடைய குடும்பத்தோடு ஒன்றிப்போன ஒரு அழகான பாரம்பரியமிக்க ஒரு விழா, அற்புதமான விழா, அழகின் விழா, ஆசீர்வாதத்தின் விழா, அருளின் விழா. அனைவருக்கும் மகிழ்ச்சியும் மனநிறைவையும் தரக்கூடிய ஒரு அழகான அற்புதமான விழா இயேசுவின் திரு இருதய விழாவினுடைய வாழ்த்துக்களும் ஆசீர்வாதங்களும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு கொலம்பியா நாட்டிலே ஜெட் பீட்டர்மென் என்கின்ற ஒரு நியூஸ் ரிப்போர்ட்டர், செய்திகளை சேகரிக்கக்கூடியவர். அவர் அந்த இடத்திற்கு சென்று செய்திகளை சேகரிக்க சென்றார். அங்கு இருந்த சில அடிப்படைவாதிகள், த ஃபண்டமெண்டலிஸ்ட் என்று சொல்வார்கள், அவர்கள் இந்த செய்தியை சேகரிக்க வந்த பீட்டர்மென்னை இழுத்து அடித்து துன்புறுத்தி கொலையும் செய்து விட்டார்கள். இதை கேள்விப்பட்ட பீட்டர்மனுடைய பெற்றோர்கள் கதறி அழுதார்கள், புலம்பினார்கள், வேதனைப்பட்டார்கள். கடவுளிடம், இதோ என்னுடைய மகனை கொன்ற இவர்களை தண்டியும் ஆண்டவர் என்று செபித்தார்கள். ஒரு ஆண்டு கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் கொலம்பியாவில் கொடிய நோய் பரவுகிறது. அதில் பல பேர் சாகிறார்கள். நிறைய மக்கள் அந்த கொள்ளை நோயினால் சாகிறார்கள். இதை கேள்விப்பட்ட பீட்டர்மனுடைய பெற்றோர்கள் மனம் வருந்தவில்லை. மனம் வருந்தி அவர்கள் மேல் இரக்கத்தை கொண்டு இவர்கள் பெற்றோர்கள் மருந்துகளை மாத்திரைகளை ஒரு டீமை அழைத்து கொண்டு தன்னுடைய மகனை கொலை செய்த இடத்திற்கே சென்று மருத்துவ உதவிகளை செய்கிறார்கள். பிறகு ஆம்புலன்ஸ் எல்லாம் வாங்கி கொடுக்கிறார்கள். அங்கிருந்து ஒருவர் கேட்கிறார், உங்கள் மகனை இந்த நீங்கள் உதவி செய்கிறீர்கள் இல்லையா, அதில் ஒரு சிலர் தான் கொன்றார்கள், எப்படி நீங்கள் உதவி செய்கிறீர்கள்? அப்போ அவர்கள் சொன்ன பதில், அதாவது தொடக்கத்தில் எங்களுக்கும் வெறுப்பும் கோபமும் இருந்தது உண்மைதான். ஆனால் கடவுள் அவற்றையெல்லாம் மாற்றிவிட்டு எங்களுடைய உள்ளத்தில் அன்பையும் மகிழ்ச்சியும் இரக்கத்தையும் மன்னிப்பையும் வைத்தார். அதனால்தான் எங்களால் உதவி செய்யுமாக எங்களுடைய இதயம் இயேசுவின் அன்பின் இதயத்தால் எங்களுக்கு பொங்கி வழிகிறது. ஆக அன்புக்குரியவர்களே, இந்த பெற்றோர்கள் அழகான உதாரணம். இயேசுவின் திருஹൃதய விழாவை நாம் ஏதோ கருத்தியல் ரீதியாக கொண்டாடுவதல்ல, நடைமுறை வாழ்க்கையில் இயேசுவின் இதய பெருவிழாவை நாம் கொண்டாட வேண்டும். நம்முடைய குடும்பத்தில் தனிப்பட்டவர்கள் இயேசுவின் இதய பெருவிழாவை நாம் எப்படி கொண்டாடுவது, அது ரொம்ப அழகு. நேற்று கூட பங்கில் ஒரு அப்பா தன் மகனை மன்னிக்கவே முடியல. நான் எவ்வளவோ சொல்கிறேன், மன்னிக்கவே முடியல அவரால்.
மனைவியை மன்னிக்க முடியல, அவருடைய அந்த மகனுடைய திருமணத்திற்கு அப்பாவே தடையாக இருக்கிறார். அவ்வளோ கோபங்கள், அவ்வளோ காழ்ப்புணர்வுகள், அவ்வளோ ஸ்டப்பன் கேரக்டர், பயங்கரமான கோபத்தோடு அவர் இருக்க மன்னிக்க முடியல. இன்னைக்கு பல பேர் அப்படிதான். அப்பா பிள்ளைகளை மன்னிக்க முடியல, பிள்ளைகள் பெற்றோரை மன்னிக்க முடியல, கணவன் மனைவியை மன்னிக்க முடியல, மனைவி கணவனை மன்னிக்க முடியல. இதெல்லாம் நம்முடைய கத்தோலிக்க கிறிஸ்துவ வாழ்வில் நடந்து கொண்டு, அதில் நீங்களும் இருக்கலாம், நானும் இருக்கலாம். ஆக இயேசுவின் திருஹൃதய பெருவிழா நமக்கு ஒரு அழகான சிந்தனையும் அழைப்பும் கொடுக்கிறது. இந்த திருவிழாவுக்கென்று அழகான வரலாறும் இருக்கிறது. வரலாறு இவ்வாறு செல்லுகிறது. தொடக்கத்தில் இயேசுவின் பாடுகளை தான் திரு அவை தியானித்திருக்கிறது. இயேசுடைய இதயத்தில் குத்தி உருவப்பட்ட அந்த விழா, அந்த கருத்தியலை வைத்துதான் தொடக்கத்தில் தாய் திரு அவையில் இயேசுவின் பாடுகள், they were all meditated and reflect on the passion of Christ, அப்படிதான் தொடங்கியது. குறிப்பாக புனித ஜான் கிறிசாஸ்தம், அகஸ்தின் போன்றவர்கள்லாம் இப்படிதான் பக்தியை பரப்பினார்கள். பிறகு இயேசுனுடைய ஐந்து காயங்களை சிந்திக்க ஆரம்பித்தது திருச்சபை. அந்த ஐந்து காயங்கள் குறிப்பாக ஜெத்ருத் போன்ற புனிதர்கள் எல்லாம். பிறகு அந்த அந்த ஐந்து காயங்கள் முதன்மையான காயங்கள் அந்த இதயம், விழாவில். ஆக அந்த பக்தி கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பி. குறிப்பாக இயேசுடைய திருஹൃதய பக்தியை பரப்பியது புனித மார்கரெட் மரியம். ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறாம் ஆண்டு வாழ்ந்தவர். ஆண்டவர் இதயத்தை திறந்து காட்சி கொடுக்கிறார். மார்கரெட் மரியம்மாளே, இதோ இந்த உலகத்தை நான் அன்பு செய்கிறேன், இந்த மனிதர்களெல்லாம் அன்பு செய்கிறேன், ஆனால் என்னவோ இந்த மனிதர்கள் என் அன்பை புறக்கணிக்க. Do you love me? நீயாவது என்னை அன்பு செய்வாயா? ஆக இயேசுவின் அன்பை நாம் பெற்று கொடுக்கின்ற ஒரு அழகான ஒரு விழா. பிறகு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு அப்போது இருந்த திருத்தந்தை ஒன்பதாம் பத்திநாதர் இந்த பக்தியை பரப்ப ஆரம்பிக்கிறார் திரு அவையில். பிறகு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு திருத்தந்தை பதிமூன்றாம் லியோ என்பவர் திரு அவையை குறிப்பாக உலகத்திற்கு திரு இயேசுவின் திரையதத்தை ஒப்பு கொடுக்கிறார். பிறகு திருத்தந்தை பதினொன்றாம் பத்திநாதர் அவரும் இயேசுனுடைய திருஹൃதய பக்தியை உருவாக்க. அப்படிதான் முதல் வெள்ளிக்கிழமை பக்தி, திரு நற்கருணை பக்தி, இயேசுவின் திருஹൃதய பக்தியெல்லாம் திருச்சபையில் உருவாகிறோம். ஆக இயேசுவின் திரு இதயத்தை நாம் நினைக்கின்ற பொழுது ஒரு மூன்று சிந்தனைகள். ஒன்று, இயேசுவின் இதயம் இரக்கமிகுந்த இதயம், the heart of Jesus, heart of mercy. இயேசுவின் இதயம் என்றாலே இரக்கம்தான். அதை தான் இந்த நாளுடைய நற்செய்தி, காணாமல் போன ஆட்டை தேடிச் செல்வது. ஆக இயேசுவின் இதயம் இரக்கத்தோடு இருப்பது. அதே போல பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தொன்பது மத்தேயு நற்செய்தி, இயேசுவின் இதயம் கனிவும் மனத்தாழ்மையும் உடையது. ஆக இயேசுவின் இதயம் என்றாலே இரக்கம்தான். ஆக கடவுளுக்கு இன்னொரு பெயர் இரக்கம் என்கிறார் நம்முடைய முன்னாள் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள். இரக்கமுள்ள மனிதர்களாக இதயமாக நம்முடைய இதயம் மாற. இரண்டாவது, இயேசுவின் இதயம் மன்னிக்கின்ற இதயம், ஹார்ட் ஆஃப் ஃபர்கிவ்னஸ், மன்னிக்கின்ற இதயம் தான் இயேசுவின் இதயம் இல்லையா? அகலை இவர்கள் செய்வது என்னதென்று அறியாமல் செய்கிறார்கள், மன்னியுங்கள் என்று கடைசி நேரத்துக்குள் அந்த மன்னிப்பை கொடுத்து கொண்டே இருக்கிறார். திருப்பலியும் அதுதான், ஆண்டவருடைய மன்னிப்பின் வெளிப்பாடு, ஒப்புரவின் வெளிப்பாடு. ஆக நம்முடைய இதயம், நம்முடைய குடும்பம் மன்னிக்கின்ற மனிதர்களாக. மூன்றாவது, இயேசுவின் இதயம் கொடுக்கின்ற, தன்னையே கொடுக்கின்ற இதயம், ஹார்ட் ஆஃப் கிவிங். ஆகல முழுமையாக தன் வாழ்வை கொடுக்கிறார். கணவன் மனைவியுடைய அன்பில் நாம் வாழ்கின்ற வாழ்க்கையில் பிறரின் வாழ்வுக்காக கொடுக்கின்ற இதயமாக இயேசுவின் இதயம் இரக்கமுள்ள இதயம், இயேசுவின் இதயம் மன்னிப்பின் இதயம், இயேசுவின் இதயம் கொடுக்கின்ற இதயமாக. ஆக இயேசுவின் திரு இருதய பெருவிழாவை நம்முடைய தனிப்பட்ட வாழ்விலும் கொண்டாடுவோம். இயேசுவின் இருதய பக்தியில் நம்முடைய குடும்பங்கள் வளரட்டும். இயேசுவின் இதயத்தில் விளங்கிய அன்பு பாசம் நம்முடைய குடும்பத்தில் மிளிரட்டும் என்று இயேசுவின் திரு இதயத்திற்கு நம்முடைய குடும்பங்களை பங்கை நாம் ஒப்பு கொடுத்து நாம் ஜெபிப்போம். இறைவன் நம் ஒவ்வொருவரும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.